விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி திதிங்கிறது எல்லா மாதத்திலயுமே வரக்கூடிய ஒரு திதி தான். எல்லா சதுர்த்தி திதியிலையுமே விநாயகரை வழிபடுவாங்க. ஆனா வருடா வருடம் ஆவணி மாதத்துல வளர்பிறையில வர்ற சதுர்த்தி திதியை தான் நாம விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்திக்கு பல புராண கதைகள் இருக்கு. ஒரு தடவை பார்வதி தேவி கைலாயத்துல இருக்கும்போது நந்தி தேவன்ட்ட நான் கொஞ்சம் தனிமையில இருக்கணும், உள்ள யாரையும் அனுமதிக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நந்தி தேவரும் பாதுகாவலரா இருக்கிறாரு. அப்ப சிவபெருமான் வர்றாரு. சிவபெருமான்ட்ட நந்தி தேவரால மறுத்து ஒண்ணும் சொல்ல முடியல. உள்ள சிவபெருமான அனுபவிச்சிடறாரு. இதை தெரிஞ்ச பார்வதி தேவி நந்தி தேவர் சிவபெருமானோட சேவகரா இருக்கிறதுனாலதான் அவரோட பேச்ச கேக்குறாரு. நமக்குன்னு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினைச்ச பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, களிமண் எடுத்து ஒரு குழந்தை போல ஒரு உருவத்தை செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்ச உடனே பார்வதி தேவிக்கு ரொம்ப பிடிச்சிருது. சரி, இதுக்கு நாம உயிர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உயிர் கொடுக்கறாங்க. அவர் தான் விநாயக பெருமானா உருவெடுத்து வராரு. அவர்கிட்ட நான் உள்ள கொஞ்சம் தனிமையா இருக்கணும், நீ யாரையும் உள்ள அனுமதிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவரும் வெளியில தன்னோட தாய்க்கு பாதுகாவரா இருக்காரு. பிள்ளையார் யாரையுமே உள்ள அனுமதிக்கல. அப்ப சிவபெருமான் வாராரு. சிவபெருமான பிள்ளையார் தடுத்து நிறுத்துறாரு. அது அவருக்கு கோபம் வந்துருது. உடனே ரெண்டு பேருக்கும் சண்டையாயிருது. அப்படி சண்டை போடும் போது சிவபெருமான் விநாயகரோட தலைய கொய்துடுறாரு. இதனை அறிஞ்ச பார்வதி தேவி அழுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்களே இப்படி செய்யலாமா அப்படின்னு சிவபெருமானை பார்த்து கேட்க, அவரு தன்னோட பூத கணங்களை அனுப்பி ஏதாவது ஒரு தலைய கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப யானை தலைய கொண்டு வந்துடுறாங்க. அந்த தலைய விநாயகருக்கு பொருத்திடுறாங்க. அப்புறம் அவரு உயிர்ப்பிச்சு வாராரு. அதுல இருந்து அவரு யானை முகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி தேவி எல்லாருமே அவருக்கு நிறைய சக்திகளை வழங்குறாங்க. இதனாலதான் விநாயகர் சதுர்த்தி அப்போ வருடா வருடம் களிமண்ணால செஞ்ச விநாயகரை செஞ்சு வழிபட்டு ஆத்துலயோ குளத்திலயோ கரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு புராண கூற்று என்ன அப்படின்னா, ஒரு தடவை விநாயகர் எல்லா லோகத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்கும் போது சந்திரன் வந்து விநாயகரை பாக்குறாரு. பெரிய தொப்பையும் யானை முகத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க விநாயகரை பார்த்து சந்திர பகவான் சிரிச்சு ஏளனம் பண்றாரு. இப்படி ஒரு அசிங்கமான உருவமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாரு. உடனே விநாயகருக்கு கோபம் வந்துருது. கோபம் அடைஞ்ச விநாயகர் பெருமான், ஏ சந்திரனே, உன்னோட இந்த அழகான ஒளியும் பிரகாசமும் தானே உனக்கு இந்த கர்வத்தை கொடுக்கு, உன்னோட அந்த அழகு தானே அந்த கர்வத்துக்கு காரணம், என்னை ஏளனமா பேசுன அப்படின்னு சொல்லி இந்த பிரகாசமான இந்த உருவம் போய் இருளடைஞ்சி அசிங்கமா போ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. இதனால சந்திர பகவான் மனம் வருந்தி அசிங்கமா போனதை எண்ணி மறைஞ்சி வாழுறாரு.
சந்திர பகவான் ஒளி இழந்து போனதால இந்திரலோகத்துல உள்ள எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. பிரம்மதேவன்ட்ட போய் கேக்குறாங்க, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, சந்திர பகவான் மறுபடியும் தன்னோட பழைய உருவத்தையும் பிரகாசத்தையும் அடையணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பிரம்மதேவன், என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, யாரு சாபம் கொடுத்தாங்களோ அவங்கதான் இதுக்கு விமோச்சனமும் தரணும், அதனால நீங்க பிள்ளையார போய் வழிபடுங்க, அவர்கிட்டயே கேளுங்க அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொல்லிடுறாரு. அனைவரும் விநாயக பெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க, நீங்க தான் சந்திர பகவானை மன்னிக்கணும், அவரோட பிரகாசத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மனம் இறங்கிய விநாயக பெருமான், பௌர்ணமியில வர சதுர்த்தி திதி அப்போ எனக்கு பிடிச்ச மோதகத்தை வச்சு என்னைய வழிபட்டா அவருக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதனை போய் சந்திர பகவான்கிட்ட எல்லாரும் சொல்றாங்க. சந்திர பகவானும் அதுபடியே பூஜைகளை செஞ்சு விநாயக பெருமான வழிபடுறாரு. மனம் குளிர்ந்த விநாயக பெருமான் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிறாரு. முழுவதுமாக உன்னோட ஒளிய பிரகாசத்தை என்னால திருப்பி கொடுக்க முடியாது, பதினஞ்சு நாள் உன்னோட ஒளியை இழந்தும் பதினஞ்சு நாள் நீ பிரகாசமாவும் இரு அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனம் கொடுத்துறாரு. இதனாலதான் ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்துல பௌர்ணமியில வர சதுர்த்தி திதியப்போ விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இன்னொரு புராண கூற்று, கஜமுகாசுரன் பிரம்மா கிட்ட ஆண் பெண் சம்பந்தம் இல்லாம பிறந்த குழந்தையாலதான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்டுறாரு. பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுத்துடுறாரு. எப்போதும் போல வரங்களை வாங்கிய கஜமுகாசுரன் அரக்கன் தேவர்களையும் மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. இந்த கொடுமை தாங்க முடியாம எல்லாருமே சிவபெருமான் கிட்ட போய் கேக்குறாங்க, எங்களை காப்பாத்துங்க, இதுக்கு ஒரு வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் பார்வதி தேவியால களிமண்ணால உருவாக்கப்பட்ட பிள்ளையார வந்து கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. அவரும் கஜமுகாசுரனை அழிச்சிடுறாரு. இப்படி ஒரு புராண கதையும் இதுக்கு இருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சிலர் காலையில பூஜை பண்ணுவாங்க, ஒரு சிலர் மாலையில பூஜை பண்ணுவாங்க. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் சதுர்த்தி திதி வருது. ஆனா புதன்கிழமை சதுர்த்தி திதி பகல் மூணு நாப்பத்தி ஏழு வரதான் இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது. முந்தின நாள் செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதம் பத்தாம் தேதி பகல் ரெண்டு பதினாறுக்கு அப்புறம் சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. எனவே மாலையில பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முந்தின நாள் செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதியே கும்பிடலாம். காலையில பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமை காலையில கும்பிடலாம். சரி, இந்த விநாயகர் வழிபாடு கும்பம் வைத்து நிறைய பட்சணங்கள் பழங்கள் வைத்து தான் வழிபடணுமா அப்படின்னா அப்படி இல்லை. எல்லா விரதங்களுக்கும் பூஜைகளுக்கும் அனுஷ்டிக்க மாதிரி வீடை சுத்தம் பண்ணிட்டு வாசல்ல மாவிள தோரணம் கெட்டிக்கோங்க.
நான் விநாயகருக்கு நிறைய செஞ்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள்லையும் மாட்டு சாணத்திலையும் செஞ்ச பிள்ளையார புடிச்சு வச்சு கும்பம் வச்சு மோதகம், பழங்கள், பட்சணம் எல்லாம் செஞ்சு பூஜை பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க நான் எளிமையா பூஜை செஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள்லையும் மாட்டு சாணத்திலையும் பிள்ளையார புடிச்சு வச்சு மோதகம் செஞ்சு அருகம்புல்ல வச்சு வழிபடுங்க. எருக்கம்பூ விநாயகருக்கு பிடிச்ச ஒண்ணு. அதுலயும் வெள்ளை எருக்கு ரொம்பவே சிறப்பானது. வெள்ளை எருக்கம்பூவை மாலையா தொடுத்தோ இல்ல வெறும் மலர்களாவோ விநாயகருக்கு பூஜை செஞ்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. கோவில்ல போய் வழிபடுறவங்க விநாயகருக்கு வெள்ளை எருக்கம்பு மாலையையும் அருகம்பு மாலையையும் கொடுத்து வழிபடுங்க. உங்களுக்கு நினைச்சது நடக்கும். விநாயகர்னாலே வெற்றியை கொடுக்கக்கூடியவரு, கெட்டதை அழிச்சு நல்லதை செய்யக்கூடியவரு. சதுர்த்தி திதிக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா பகைவரை வெல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து சதுர்த்தி திதிக்கு இருக்கு. சதுர்த்தி திதியில விநாயகரை வழிபடுறது பகைவரை வென்று நம்மளோட தீய எண்ணங்களை வென்று நம்ம வாழ்க்கையில மேல் மேலும் வளர்றதுக்கு உதவியா இருக்கும். பொதுவா நிறைய இடங்கள்ல அரச மரத்தடி விநாயகர் இருப்பாரு. வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கும். நீர்க்கரையோரங்கள்லயும் விநாயகர் இருப்பாரு. அந்த மாதிரி நீர்க்கரையோரங்கள்ல வேப்ப மரமும் அரச மரமும் சேர்த்து இருக்கிற விநாயகரை வழிபட்டோம்னா அதுக்கு சக்தி அதிகம், நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் பலிதமாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் ரெண்டு பதினாறுக்கு மேல, ஆவணி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை பகல் மூணு நாற்பத்தி ஏழு வரை நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைய கொண்டாடலாம். இந்த இரண்டு நாட்களும் சதுர்த்தி திதியில விநாயக பெருமான வழிபடுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் அனைத்தும் விலகி உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகளை அடைவதற்கு விநாயக பெருமானோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மீனாட்சி ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.